புத்தக கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய மூணு புத்தகங்கள் எனக்கு இருக்குது. ஒன்று வந்து சந்தியா பதிப்பகம்லேருந்து வர்ற பரிமேல் அழகர் உரையனுடைய ஒரு எளிய உரை. அது வந்து ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு பண்ணியிருக்காரு. பாமரனுக்கும் பரிமேல் அழகர் அப்படிங்கிற ஒரு டைட்டிலில் அது ஒரு திருக்குறளினுடைய உரைக்கு இன்னொரு எளிய உரையை வந்து ஒரு அது ஒரு முக்கியமாக நிச்சயமாக அது வந்து நல்ல புத்தகம் வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கிறேன், வாங்குவேன். சமீபத்தில் வந்து
அந்த லேண்ட்மார்க் நல்லாவே தெரியும். நீங்கள் கம்பேர்
வடிவங்களில் வந்து
வேரியேஷன்ஸை
பல பல புதிய முயற்சிகள் வந்து வந்துட்டுருக்கு. அதில் பார்த்தா இப்போது வடிவமைப்பாளர் ரோஹிணி மணியோ ரஷ்மியோ அல்லது மற்றவங்களோ வந்து புத்தக அச்சாக்கத்தில் வந்து பாதி அளவு, அதாவது நம்ம இந்த ஒன்று கெட்டு சைஸுன்னு சொல்கிறதுல பாதி அளவுக்கு புத்தகங்கள் கொண்டு வராங்க இப்போது.
ஸோ இமேஜ் நீங்கள் பார்க்கும்போது லைட் வந்து ரொம்ப மைல்டாக இமேஜாக இருக்குது. ஸோ இந்த இமேஜ் வந்து பண்ணியிருக்கேன் ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் கலர், அதாவது பேக்ரவுண்ட் கலர் தெரியும் இல்லை, நல்லா பேக்ரவுண்ட் கலர் ஸோ கலர் வந்து உங்களுக்கு எந்த கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
அதில் நான் வந்து பார்த்தது கபீருடைய
ஸோ இந்த பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷ் டார்க் க்ரீனாக மாறும்.
டிரான்ஸ்லேஷன் போயம்ஸ் வந்து காலச்சுவடில் வந்திருக்கு.
இதோட
அதனுடைய வடிவம் என்னை ரொம்ப ஈர்த்துது.
க்ரீன் கலராக ஸோ உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
அது இன்னும் படிக்கலை, வாங்கியிருக்கேன், படிப்பேன். ஸோ கபீருடைய போயம்ஸ் தான் ரொம்ப
ஸோ நான் இங்கே பிளாக் க்ரீனாக
எதிர்பார்த்துட்டே இருந்தேன், அது டிரான்ஸ்லேஷன் வருமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
க்ரீன் ஸோ இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ளூ பேக்ரவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா டிக்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரைட்டாக அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேடோஸ்.
ஸோ பதினாலாம் நூற்றாண்டில் அவர் மறைந்ததாக சொல்கிறாங்க. அவர் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து ஒரு இந்து சார்புடைய போயம்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு போயம்ஸ் படித்தேன், ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஷேடோஸ் வந்து நத்திங் பட் இந்த ட்ரீயை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ட்ரீயோட பேக்கில் வந்து ஒரு சின்ன பிளாக்
ஸோ அது முக்கியமானது. ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு போயிருந்தேன்.
எல்லா ட்ரீலையுமே அந்த சைடில் ஒரு பிளாக் டாட்ஸ் இருக்கும். ஸோ இந்த பிளாக் டாட்ஸை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதாவது நல்லா கிளாரிட்டியாக தெரியணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஷேடோஸ் ஆன் அந்த யூஸ் பண்ணக்கூடிய ஷேடோ.
அப்போது நம்ம நண்பர் முருகேஷ் இருந்தார். திடீர்னு எதிர்பாராமல் ஒரு நல்ல சந்திப்பு அவரோடது. பார்த்தா சிவராமன் வந்திருந்தார். ஒரு ஒரு கூட்டம் ஒன்று, அகனி ஒருங்கிணைத்த ஒரு கூட்டம் அது. நீண்ட கால நண்பர் வெண்ணிலா, அவங்க வந்து கவிஞராக தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ நிறைய ட்ரீ இருக்கிறதுனால ப்ளூவாக மாறும்.
கட்டுரைகள் நிறைய எழுதியிருக்காங்க, தொடர் எழுதியிருக்காங்க முக்கியமாக.
க்ரீனாக. ஸோ ஷேடோஸ் இந்த ட்ரீ இருக்கிறதுனால விழக்கூடிய ஷேடோஸ்
அவங்கள பற்றி நம்ம சொ சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆனால் திடீர்னு எனக்கு ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி என்னன்னா, அவங்க ஒரு சரித்திர நாவலோட வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என்ன வேல்யூ வேல்யூ அதோட டோன் வந்து கொஞ்சம் சேச்சுரேஷன்
சரின்னு கேட்போமே அப்படின்னு உட்காந்தேன். நம்ம சிவராமன் சார் தான் பேசினார். அருமையான ஒப்பீடுகள் எல்லாமே.
ஸோ இந்த எஃபெக்ட்ஸ் காம்போஸை கிளிக் பண்ணி இதில் வந்து ஹைலைட் இதை பார்த்தீங்கன்னா
அவர் எடுத்து வச்ச அவ்வளோ விஷயங்களும், சித்தி ஜுனைஜா பேகம் நாகூரில், திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் நாகூரில் இருந்ததுனால ஜுனைஜா பேகம் அவங்களோட ஆரம்பித்து யாரெல்லாம் பெண் எழுத்தாளர்கள் நாவல் எழுதியிருக்காங்கன்னு ஒரு பட்டியலை போட்டுட்டு அதிலிருந்து எப்படி வந்து மாறுபடுறாங்க வெண்ணிலா அப்படிங்கிறத சொன்னார்.
ஸ்க்ரீனில்
அந்த நாள் வந்து ஜுனைஜா பேகமுடைய ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொன்னாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சிவராமனுடைய ஒரே ஒரு வரி அந்த நாவல் பற்றி அவர் சொன்னதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். சமகால உரையாடல் அப்படிங்கிறது தான் நாவலுடைய முக்கியமான ஒரு பார்வையாக அவர் முன்வைக்கிறார். அவர் பொன்னியின் செல்வனையும் அப்படி தான் வைக்கிறாரு, அது நீங்கள் நிச்சயம் கேட்கணும், அது ஒரு நீண்ட உரை.
என்னோட இமேஜை
அப்போது வெண்ணிலா என்ன சரித்திர நாவலில் சமகால உரையாடலை நிகழ்த்தியிருக்க போகிறாங்க எனக்கு ஒரு ஒரு சின்ன கியூரியாசிட்டி இருந்தது.
இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமை நீங்கள் உங்களோட இமேஜ்
இப்போ அந்த நாவல் என் கையிலேயே இருக்குது. இது வந்து ராஜேந்திர சோழனை பற்றிய, ராஜேந்திர சோழனுக்கும் அவனுடைய தந்தைக்கும் இடையில் இருந்த ஒரு சின்ன கான்ஃப்ளிக்ஸ், அதை வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்கிறதா சிவராமன் சொன்னார்.
ஜாஸ்தியாக ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எக்ஸ்போஷர் வேல்யூ ஸோ பிளாக்னஸ் வந்து
நான் சும்மா ஒரு ரேண்டமாக ஒரு எடுத்து படிக்கிறேன். ஆதித்ய கரிகாலனை ஏன் கொன்றார்கள் சாமி? பாருங்க இந்த வார்த்தையை பாருங்க, ஆதித்த கரிகாலனை ஏன் கொன்றார்கள் சாமி. நிச்சயமா இந்த இந்த வரியில இருக்கிற இந்த சென்டென்ஸே வந்து ஒரு சமகால மொழியினுடைய மொழியை கையாளுபவனுடைய ஒரு ஒரு கேள்வி. நீங்க ஆதித்ய கரிகாலனை பெரிய ராஜாவெல்லாம் கற்பனை பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆதித்ய கரிகாலனை ஏன் கொன்னாங்க சாமி அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். பதில் பாருங்க, கொன்றவனுக்குத்தானே தெரியும். கொன்றவனிடம் விசாரணை நடத்தினாலோ கொன்றவனுக்கு தண்டனை கொடுத்தாலோ உண்மை வெளிவரும். கொன்றவனை கண்டுபிடித்ததே பெரிய விஷயம் என்பது போல் நடந்து கொண்டால் உண்மை எப்படி வெளிவரும்? பாவம் ஆதித்ய கரிகாலன். இதோட முடிச்சிருந்தா கூட வந்து இதை நம்ம சமகாலத்தோட வந்து பொருத்தி ஒரு ஓவர்லாப் பண்ணி பார்க்க முடியுமான்னு தெரியல. அடுத்தது பாருங்க, கொன்றவனை தண்டிக்காமல் இறந்தவனின் ஆன்மா அமைதியடைய வழிபாடு நடத்தினால் போதுமா?
ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறேன்
இதாங்க, இதுதான் இதுதான் வந்து இந்த ஒரு இந்த ஒரு நாலு வரி வந்து இந்த நாவல் எப்படி தன்னுடைய வரலாற்று பின்புலத்தில் இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால மனிதர்களுடைய பிரச்சனைகளை உரையாடல் மூலமாக அல்லது ஒரு ஒரு எதிர்குரலாக அல்லது வாங்க விவாதிக்கலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி அல்லது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வுல தள்ளுற மாதிரி கூட இருக்கலாம்.
பேலன்ஸ் பண்ணிக்கிறேன். மாறுவீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுதான் நான் என்ன பண்ணுறேன்னா என்னோட எக்ஸ்போஷரை லைட்டாக ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா.
படிச்சு பாருங்க.